திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம். முன்னாள் திருக்கோயில் குமாஸ்தாவாகிய என்னுடைய சில முக்கியமான கேள்விகளை சமூக வலைதளங்களின் வழியாக தங்களின் முன் வைக்கிறேன். கோவையில் முன்னாள் திமுக தலைவர் மற்றும் தங்கள் தகப்பனார் கலைஞர் கருணாநிதி பெயரில் ஒரு பொறியியல் கல்லூரி அமைந்துள்ளது தங்களுக்கு தெரியுமா? அந்த கலைஞர் கருணாநிதி பொறியியல் கல்லூரியானது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மற்றும் சிதம்பரம் நடராஜர் திருக்கோயில் கட்டளை கைங்கரியங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்பாக கண்ணம்பாளையம் கருப்ப கவுண்டர் எழுதி வைத்த கட்டளை நிலங்களில் அந்த கல்லூரி அமைந்துள்ளது என்பது தங்களுக்கு தெரியுமா? தங்கள் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் திரு பொங்கலூர் பழனிசாமி அவர்களின் மனைவி விஜயலட்சுமி அவர்களின் பெயரில் அமைந்துள்ள விஜயலட்சுமி அறக்கட்டளையின் பெயரில் அந்த திருக்கோயில் நிலங்களை அறிவியல் பூர்வமான ஊழல் மூலம் அபகரித்து அதில் கலைஞர் கருணாநிதி பொறியியல் கல்லூரி கட்டப்பட்டுள்ளது என்ற விவரத்தை நீங்கள் அறிவீர்களா? அவ்வாறு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கார்த்திகை மாதத்தில் அருணாச்சல தீப சமாராதனை மற்றும் சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலில் வில்வ அர்ச்சனை ஆகியவற்றை தொடர்ந்து செய்து வர கைங்கரிய கட்டளையை உருவாக்கி அதற்காக கோவை மாவட்டம் தற்போது சூலூர் வட்டம் கண்ணம்பாளையம் கிராமத்தில் கருப்ப கவுண்டர் சுமார் ஒன்பது புள்ளி ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி அதன் மேல் வரும்படியை மட்டும் கொண்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வில்வ அர்ச்சனையையும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை மாதம் தீப சமராதனையையும் செய்து வர பணித்து பதிவு செய்யப்பட்ட கட்டளையை நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்பே உருவாக்கியிருந்தார் என்பது தங்களுக்கு தெரியுமா? அந்த அறக்கட்டளைப்படி அந்த சொத்துக்களை எந்தவித வில்லங்க பராதீனத்திற்கும் உட்படுத்தாமல் கோவில் கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும் என தெளிவாக குறிப்பிட்டிருந்தது தங்களுக்கு தெரியுமா? பூரண நாத்திகரான தங்கள் தகப்பனாரின் பெயரில் அமைந்த அந்த கல்லூரியின் அமைவிடம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கும் முன்னொரு காலத்தில் தங்கள் தகப்பனார் பீரங்கி வைத்து பிளக்க ஆசைப்பட்ட தில்லை நடராசனுக்கும் சொந்தம் என்பதை நீங்கள் அறிவீர்களா?
இது தங்களுக்கு தெரிந்திருந்தாலும் நியாயமில்லை, தெரியாமல் இருந்தாலும் நியாயமில்லை. உங்கள் கடந்த ஆட்சியில் தானே அந்த சிவன் சொத்துக்களை சட்டத்தின் கண்களை கட்டி அறிவியல் ரீதியாக விஞ்ஞானபூர்வமாக அபகரித்து கல்லூரிகளை கட்டி தங்கள் தகப்பனார் பெயர் சூட்டப்பட்டு உள்ளது. அருணாச்சலேஸ்வரருக்கும் தில்லை நடராஜருக்கும் தங்கள் இயக்கத்தினர் இழைத்த அநீதிகளை ஆவண அகழ்வாய்வு செய்து அம்பலப்படுத்தியவன் என்ற முறையில் கேட்கிறேன். சட்டத்தின் கண்களை கட்டலாம், தர்மத்தின் கண்களை கட்ட முடியுமா? இந்த நிலங்களை திரிபுரமதை எரி செய்த சிவன் சொத்துக்களை திட்டமிட்டு பதிவு செய்யப்படாத போலி உயில் மூலம் ஆவணங்களை உருவாக்கி சட்டத்தின் கண்களை கட்டி நீதிமன்றங்களில் தகவான தவறான தகவல் கொடுத்து அறிவியல் ரீதியாக விஞ்ஞானபூர்வமாக அபகரித்தது மட்டுமல்ல, தமிழகத்தின் மூத்த நாத்திகரான தங்கள் தகப்பனார் பெயரை உங்கள் கட்சியின் அனுமதியில்லாமலும் தங்கள் கவனத்திற்கு தெரியாமலுமாக வைத்துவிட்டார்கள். அப்படியே ஆனாலும் இந்த சொத்தை எந்தவித வில்லங்க பராதீனத்திற்கும் உட்படுத்தாமல் என்ற நிபந்தனையை அடிப்படையாக கொண்ட நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்பே பதிவு செய்யப்பட்ட சிவன் கோயில் அறக்கட்டளை கைங்கரியங்களை தடுத்தாட்கொண்டு ஆதார நிலங்களை அபகரித்தது மட்டுமல்ல நீங்கள் செய்தது, தனிச்சொத்தாக்கியது மட்டுமல்ல நீங்கள் செய்தது, வயிற்றுப்பசியுடன் வரும் ஆயிரக்கணக்கான சிவனடியார்களின் அன்னச்சோற்றுக்கான ஆதாரத்தையே அக்கிரம தர்மத்தால் அக்கிரம அதர்மத்தால் அபகரித்துள்ளதை மௌன சாட்சியாக இருந்து நீங்கள் அங்கீகரித்துக் கொண்டுதானே உள்ளீர்கள் இதுவரை. இத்தனைக்கு பிறகும் கடந்த சட்டமன்ற திமுக தேர்தல் அறிக்கை, அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் வெளியிடப்பட்டது. அதில் பக்கம் நூத்தி பன்னிரண்டு பத்தி நானூத்தி பத்தொன்பதில் கோயில்களுக்கு சொந்தமான மனைகளில் நீண்ட காலமாக குடியிருப்போருக்கு அந்த நிலங்களை வழங்க ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் உயர்நிலை குழு என்று உறுதிமொழி கொடுத்திருப்பது எதற்கு? தங்களின் தகப்பனார் பெயரில் கலைஞர் தொழில்நுட்ப கல்லூரி என்ற பெயரில் நடைபெற்று வரும் சொத்தை வாய்ப்பமைந்தால் சத்தமில்லாமல் வரைமுறைப்படுத்திக் கொள்ளத்தானே ஐயா அந்த தேர்தல் அறிக்கையில் உறுதிமொழி கொடுத்துள்ளீர்கள். இப்பொழுது சொல்லுங்கள், உங்கள் இயக்கம் இந்து மதத்திற்கு எதிரானது இல்லையா? அப்படியென்றால் பரமசிவன் கோயில் சொத்துக்களை அபகரித்து பரமநாத்திகரான தங்கள் தகப்பனாரின் பெயரை கொண்ட கல்லூரியை அருணாச்சலேஸ்வரர் மற்றும் சிதம்பரம் நடராஜர் திருக்கோயில் கட்டளை நிலங்களிலேயே அமைத்து இருப்பதற்கு என்ன அர்த்தம்? இது குறித்து இரண்டாயிரத்தி பதினாறிலேயே நான் சமூக தலை வலைதளம் மூலமாக தங்கள் தகப்பனாருக்கு ஒரு திறந்த மடலை விடுத்திருந்தேன். அவர் இருந்தவரை அதற்கு பதில் சொல்லவில்லை. இது தங்களுக்கு தெரியுமா?
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பது தங்களுக்கு தெரியுமா? அறம் கெடுத்தோருக்கும் சிவனடியார் அன்னம் தடுத்தோருக்கும் எது கூற்றாகும் என்று தங்களுக்கு தெரியுமா? சிவன் சொத்து குலநாசம் என்பதும் உங்களுக்கு தெரியுமா? திரு ஸ்டாலின் அவர்களே, என்னுடைய மேற்கொண்ட அனைத்து கேள்விகளுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராகிய உங்களுடைய பொறுப்பான பதிலை ஒரு பொறுப்பான இந்துவாக பணிவுடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.